கோம்ஸ், என்ன பண்ற? ஆ, நான் வீட்டில தான் இருக்கேன். ஆமா, என்ன ஆச்சு? நீ போனும் பண்ணல ஒன்னும் பண்ணல, எப்படி இருக்க? சரி, எப்ப வீட்டுக்கு வர? அது இனி நான் எப்பவும் வரமாட்டேன்னு நினைக்கிறேன். ஏய், என்ன சொல்ற? வரமாட்டேனா? என்ன அர்த்தம்? கோமதி, அதை நான் உங்ககிட்ட எப்படி சொல்றது? நாங்க அங்க கோவில் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம்ல, அப்போ கிறிஷ் என் கழுத்துல தாலி கட்டிட்டான். என்ன சொல்ற ராதா? எப்படி உனக்கு தெரியாம எப்படி அவன் தாலி கட்டினா? எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது. அதான் எனக்கு தெரியல. நான் இனிமே சஞ்சய் சாரை நினைக்கிறது கூட தப்பு. அவர் வாழ்க்கையில இனி என்னாலே வர முடியாது, என் வாழ்க்கையில அவராலேயே வர முடியாது. இதையெல்லாம் நினைக்கும் போது எனக்கு அழுகழுகையா வருது. ஏய், நானும் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும். நீ அதை கேட்டா நீ இந்த குற்ற உணர்ச்சியில இருந்து வெளியே வந்துருவ. ம் சஞ்சய் சார் அவங்க அத்தை பொண்ணை லவ் பண்றாரு. சீக்கிரம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆக போகுது. நீ கிருஷ இப்ப கல்யாணம் பண்ணிட்ட, அவன் கூட இனிமேல் சந்தோஷமா இரு. நீ மத்தத பத்தி எதுவும் யோசிக்காத ராதா. உனக்கு யாரும் இல்லைன்னு நீ நினைச்சிட்டு இருந்த, ஆனா இப்போ உனக்குன்னு ஒரு குடும்பம் வந்துருச்சு. அந்த குடும்பத்தை பத்தி மட்டும் யோசி, மத்தது எதையும் நீ யோசிக்கவும் வேண்டாம், நினைக்கவே வேண்டாம். நீ நிஜமா சொல்றியா, இல்ல என்னோட மனசு ஆறுதலுக்காக சொல்றியா? ஏய், நான் நிஜமா தான் சொல்றேன். நீ மனசை போட்டு குழப்பிக்காத. கிறிஷ் கூட சந்தோஷமா இரு.
என் தங்கம் இங்க வந்து தனியா உட்காந்துட்டு இருக்கு. போன் வேற பேசிட்டு இருக்கா. யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. ராதா,
கோமதி, நான் அப்புறமா பேசுறேன். என்ன?
ராதா, நான் சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையும் சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்கிறவன். என் பொண்டாட்டி நீங்க. நீங்க இப்படி சோகமா இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்காக கண்டிப்பா செய்யறேன்.
நீ எதுவும் பண்ண வேண்டாம், என்னை தொந்தரவு பண்ணாம இரு, அது போதும்.
பாத்தீங்களா, உங்களுக்காக நான் என்ன வேணா பண்றேங்கிறேன். நீங்க சிம்பிளா பேசாதீங்கன்னு சொல்றீங்க. அப்படியெல்லாம் என்னால இருக்க முடியாது. இனி உங்களை விட்டு ஒரு நிமிஷம் கூட நான் தள்ளி இருக்க மாட்டேன்.
இங்க பாருங்க கிரிஷ், நானே குழப்பத்துல இருக்கேன். நீங்க வந்து சும்மா என்னை தொந்தரவு பண்ணிட்டே இருக்காதீங்க. என்னை யோசிக்க விடுங்க.
சரி வாங்க, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம்.
என்னது திரும்பவும் கோயிலுக்கா? என்னால ஆகாது. அதுவும் உன் கூட கண்டிப்பா நான் வரமாட்டேன். வேணா நீ உன் தங்கச்சி இல்லாட்டி உங்க அம்மாவை கூட்டிட்டு போ.
<laughs> இனிமே எதுக்கு நான் அவங்கள கூட்டிட்டு போகணும்? அதான் எனக்குன்னு ஆசையா அழகா அன்பான ஒரு பொண்டாட்டி இருக்கீங்களே, நீங்க வாங்க, நாம ஜோடியா போயிட்டு வரலாம்.
இங்க பாரு கிரிஷ், எனக்கு உன் மூஞ்சில முழிக்கவே பிடிக்கல. ஒழுங்கா பேசாம போயிடுங்க. என்ன ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால தாங்கவும் முடியாது. தயவு செஞ்சு என் மூஞ்சிலே முழிக்காதீங்க, போயிடுங்க ப்ளீஸ்.
ராதா, நீங்க நிஜமாவா என்கிட்ட சொல்றீங்க?
ஆமா, உங்ககிட்ட நான் எதுக்கு விளையாடணும்?
சரி.
ஐயோ, நாம அவனை மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டோமே. ராதா, நீ இப்ப அவனுக்கு பாவம் பார்த்தீன்னா திரும்பவும் வந்து அவன் உன்னை தொந்தரவு பண்ணுவான். அதனால விடு. கஷ்டப்பட்டுட்டு அப்புறம் அவன் அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவான்.
ஆமா, உனக்கு கோபமே வராதா? எப்ப என்ன நான் சொன்னாலும் சரி சரின்னு சொல்ற.
<laughs> எனக்கு எப்படிங்க கோவம் வரும்? நான் எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லியே பழக்கப்பட்டுட்டேன். கோவப்படுறதுக்கெல்லாம் எனக்கு தைரியம் பத்தாது.
அப்படியா? அப்புறம் எதுக்கு நீ ஜாஸ்மினா அப்படி திட்டின? உனக்கு அவ்வளோ கோபம் வந்து நான் பார்த்ததே இல்ல. என்ன ஒரு வார்த்தை சொன்னோடனே உனக்கு எவ்வளோ கோபம் வருது?
<laughs> உங்களுக்கு தெரியாது கார்த்திக், இவ்வளோ நாளா என்னை சுத்தி எவ்வளோ பேர் இருந்தாலும் எனக்கு தனியா இருக்கிற மாதிரியே இருக்கும். எனக்குன்னு யாரும் கேர் பண்ண இல்லாத மாதிரியே இருக்கும். ஆனா இப்போ எனக்கு ஒருத்தர் இருக்காங்கன்னு தெரியும் போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ தைரியம் வந்துட்டு தான் போகுது. என்னன்னா யாரு என்ன சொன்னாலும் கேட்டுக்குவேன், தாங்கிக்குவேன். ஆனா உங்களை பத்தி சொல்லும் போது என்ன அறியாமையே எனக்கு கோபம் வந்துடுது.
இந்த கோவத்தை கொஞ்சம் உங்க சித்திட்டையும் காமிச்சின்னா நல்லா இருக்கும்.
ஐயோ சித்தியா? சரி நான் போறேன்.
ஏய், நான் சும்மா பேச்சுக்கு தான் சொன்னேன்.
பரவாயில்ல, சித்தி வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது? என்ன திட்டுவாங்க, நான் கிளம்புறேன்.
<laughs> இவ்ளோ பயம் மனசுல வச்சுட்டு என்கிட்ட பேசும்போது மட்டும் அப்படியே ஆளு தைரியமான ஆள் மாதிரி பேசுவா. ஏ தேவா, உனக்குன்னு இப்ப மட்டும் இல்ல, நான் எப்பவும் உன் கூட தான் இருப்பேன். உன்னோட தைரியமாவும் இருப்பேன். ஒரு நாள் உங்க சித்தியை எதிர்த்து நான் பேச வைக்கல, பார்த்துட்டே இரு இந்த கார்த்திக் யாருன்னு.
டேய், உனக்கு என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க? டேய், எனக்கு மனசே சரியில்லை. வெளியே எங்கால போயிட்டு வரலாமா? மனசு சரியில்லையா? சரி, அப்ப போய் ராதாட்ட பேசிட்டு எல்லாம் சரியாயிடும். நீ வேற சும்மா இருடா. என் மனச காயப்படுத்துறதே அவங்கதான். என்னை எப்ப பாரு திட்டிட்டே இருக்காங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் அவங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசினாலும் உள்ள அவங்க என்ன மனசு கஷ்டப்படுற மாதிரி தான்டா பேசுறாங்க. <laughs> டேய் மச்சான், மோதல்ல ஆரம்பிக்கிறதெல்லாம் காதல்ல தான்டா முடியும். அவங்க இப்படி சண்டை போட்டுட்டே இருக்க இருக்கதான் அவங்க மனசுக்குள்ள நீ கொஞ்சம் கொஞ்சமா போவ. ஆட போடா, எப்ப பாரு இதையே சொல்லிட்டு. நானும் அவகிட்ட இதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா என்ன வாயை திறந்தா திட்டுறதை மட்டும் நிறுத்த மாட்டேங்கிறா. சரி, உனக்கு என்ன வெளியே தானே போகணும்? நம்ம சீனியருக்கு குழந்தை பிறந்திருக்கு. நம்ம போய் குழந்தைய பார்த்துட்டு வருவோமா? என்னடா சொல்ற? சீனியருக்கு குழந்தை பிறந்துருச்சா? பையனா பொண்ணா? பொண்ணுடா. சீனியர் நேத்தே கால் பண்ணி சொன்னாரு. நேத்து தானே ஊர்ல இருந்து வந்தோம், அதனாலதான் போக முடியல. சரி, நீ ராதாவை கூப்பிடு. ராதா, தேவா, நீ நான் நாலு பேரும் போய் பார்த்துட்டு வந்துருவோம். டே, நானெல்லாம் கூப்பிட மாட்டேன். வேணா போய் நீயே அவங்கள கூப்பிடு. என்னடா ரொம்ப பயந்துருப்ப போல. போய் கூப்பிடு மச்சான், போ. நீ அவகிட்ட வாங்கிட்டு வராத. <laughs>
சந்தோஷ், என்னாச்சுப்பா? எல்லாம் நல்லா தானே இருக்கு?
இல்லப்பா, ஒன்னும் சரியில்லை. அம்மா வெண்ணிலாவை ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சொல்லும் போதெல்லாம் அவங்க பதிலுக்கு பதில் பேசிட்டே இருக்காங்கப்பா. ஆனா நான் சொல்றதை ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. வெண்ணிலா வந்து என்கிட்ட எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிறா. அவ மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியவும் மாட்டேங்குது. ஏன் அம்மா அப்படி பண்றாங்கன்னு ஒன்னும் புரியல.
என்னப்பா, உங்க அம்மா பத்தி உனக்கு தெரியாதா என்ன? அவளே பேரம்பேத்தி வேணும் கேட்டுக்கிட்டே இருந்தா. இப்ப பிந்து மாசமா இருக்கனால அவகிட்ட கொஞ்சம் பாசமா இருக்கா, அவ்வளவுதான். வெண்ணிலாட்ட எப்பவும் போலதானே இருக்கா. ஆனா நீ தான் வித்தியாசமா சொல்ற.
அப்பா, நான் சொல்றேனே தப்பா எடுத்துக்காதீங்க. நானும் வெண்ணிலாவும் தனி குடுத்தனம் போயிடலான் இருக்கோம்.
ஏன்பா வெண்ணிலா தனியா போயிடலான்னு சொன்னாளா? அப்படியெல்லாம் வெண்ணிலா சொல்ல மாட்டாளே.
இல்லப்பா, வெண்ணிலா ஒன்னும் சொல்லல. இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நான் தான் முடிவு பண்ணேன். இதை உங்ககிட்டயும் அம்மாட்டையும் சொல்லலான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
மாமா மாமா நீங்க அக்காவை கூட்டிட்டு தனியா போறது நல்லா இல்ல மாமா. அத்தை பேசுறதெல்லாம் தப்பு தான், எனக்கும் தெரியும். ஆனா இப்ப நான் உண்டாயிருக்க நேரத்துல போனீங்கன்னா என் வயித்துல உண்டான நேரம் தான் சரியில்லைன்னு எல்லாரும் பேசுவாங்க. அதுக்காக தான் மாமா சொல்றேன்.
அப்படியெல்லாம் இல்லம்மா, அப்படியெல்லாம் எதுக்கு பேச போறாங்க சொல்லு? உனக்கே தெரியும்ல நான் என்ன சூழ்நிலையில இந்த முடிவு எடுத்திருக்கேன்னு. நீயே இப்படி பேசலாமா?
மாமா, இனிமே அத்தை அக்காவை கஷ்டப்படுத்த மாட்டாங்க. கஷ்டப்படுத்தாம நான் பாத்துக்கிறேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க மாமா, ப்ளீஸ் மாமா. இந்த ஒரு தடவை எனக்காக.
ஆனா நீ சொன்னாலும் அம்மா கேட்க மாட்டாங்க. நீ எதுக்கு சிரமப்படுற? உள்ளதாச்சி பொண்ணு இப்படி எல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகவும் கூடாது. நீ சந்தோஷமா இருக்கணும். சரி, உனக்காக அம்மாட்ட நீ பேசினாலும் சரி, என்ன முடிவு பண்ணாலும் சரி, இனி வெண்ணிலா கஷ்டப்பட்டானா கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு நான் போயிடுவேன்.
சமந்தி, என்ன நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியல. பையன் என்ன என்னமோ சொல்றான். சம்மந்தி, என் வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனை. என் நங்கையா பையன் என் பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஒத்த காலில் நிக்கிறான். அதனாலதான் என்ன பண்றேன்னு தெரியாம திக்கு முக்காடி என் பொண்ணு அப்படி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கா. நீங்க எதுவும் மனசுல எல்லாம் வச்சுக்காதீங்க. எனக்கு அதான் புரியல, ஒரு வாரம் வந்து எப்படி பொண்ணு வீட்டுல என் பையன் இருக்க முடியும்? அப்படி என் பையனை வேண்டான்னு நினைச்சீங்கன்னா இப்பவே சொல்லிடுங்க, நம்ம கல்யாணத்தை நிறுத்திடுவோம்.
அம்மா என்ன பேசுறீங்க? கல்யாணத்தை எப்படியா நடத்தி வைப்பீங்கன்னு பார்த்தா நீங்க வந்து கல்யாணத்தை நிறுத்த பாக்குறீங்க. உங்களை விட்டா சரிப்பட்டு வராது, நானே பேசிக்கிறேன்.
டேய், நீ சும்மா இரு. அம்மாக்கு எப்படி பேசி காரியத்தை நடத்தணும்னு நல்லா தெரியும். தேவையெல்லாம் மூக்க நுழைச்சு நீயே உன் கல்யாணத்துக்கு ஆப்பு வச்சுக்காத.
ஆனா அம்மா நீங்க இப்படி பேசினா?
நான் தான் சொல்றேன்லடா, எனக்கு எல்லாம் தெரியும், நீ கொஞ்சம் அமைதியா இரு. ஐயோ இல்ல சம்மந்தி, எனக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்லாம் ஆசை கிடையாது. உங்க வீட்டுக்கு என் பொண்ணு வந்தா ரொம்ப சந்தோஷமா இருப்பா. அதனாலதான் நான் மாப்பிள்ளைய ஒரு வாரம் வீட்டுக்கு வர சொல்லுன்னு சொல்லியிருந்தேன். மத்தபடி ஒண்ணும் இல்ல.
அம்மா அவங்க தான் சொல்றாங்கல்ல, நான் போய் ஒரு வாரம் தான் இருந்துட்டு வரனே.
டேய், நீ அந்த அம்மா வீட்டுக்கு மட்டும் போனேன்னு வெயி, அந்த அம்மாக்கு உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சு போயிடும். உடனே அந்த அம்மா கல்யாணத்தை நிறுத்திடும். முடிஞ்ச அளவுக்கு நீ அங்க போகாம இருக்கிறது தான் எல்லாத்துக்கும் நல்லது, புரியுதா?
ம்.
சம்மந்தி, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. குறிச்ச நேரத்துல குறிச்ச முகூர்த்தத்துல என் பொண்ணு கல்யாணம் நடக்கும். சரி சம்மந்தி, இந்த வார்த்தையை கேட்டோன்னே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரி வாங்க, வீடு பக்கத்துல தான் இருக்கு, போய் காஃபி டீ குடிச்சிட்டு போலாம். இல்ல சம்மந்தி, இன்னொரு நாள் நாங்க கண்டிப்பா வரோம். இப்போ நான் ஒரு வேலையா வந்தேன், நான் போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்புறேன். ம் சரி, போயிட்டு வாங்க. ஏண்டா நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல, நீ ஏன் குறுக்க குறுக்க பேசுற? இப்ப பாரு, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது.
ஆமாம்மா, நீ பேசுறதுக்கு முன்னாடி கூட அந்த அம்மா முகத்தை பார்க்கல எனக்கு கொஞ்சம் பயமாவே இருந்தது. எங்க ஆளு கல்யாணத்துக்கு இது நிறுத்திடுமோன்னு. நல்ல வேளை பேசி ஒரேடியா நீ பிரச்சனைய முடிச்சிட்ட.
அம்மாக்கு தெரியும்டா யாருகிட்ட எப்படி பேசினா வேலை நடக்குன்னு.